நம்ம ஊர் திருவிழாவில் வந்து வில்லுப்பாட்டு மாதவியை கூப்பிட்டு வந்து வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீட்டில் சொல்லிட்டு இருந்தேன் அம்மாக்கிட்ட, இதுமாரி தென்காசிலேருந்து வராங்க அப்படின்னு. எங்கள் அம்மாவே ஞாபகப்படுத்திட்டு பார்த்தே ஆகணும் அப்படின்னு மாரி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கேருந்து நம்ம வீடு வந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் என்ன பண்ண கூப்பிட்டு வந்தேன், ஆசைப்பட்றாங்களேன்னு. இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ ஜனம் நிற்கிறாங்க, இடம் இல்லாத வெளியே நின்று பார்க்குறாங்க. மழை வேறு லைட்டாக தூறல் போட்டுட்டே இருக்குது. இருந்தாலும் மழையில் நனைஞ்சிட்டு இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கேட்பானா?
கேட்க மாட்டான்.
நல்லவனுக்கு நல்லதை சொன்னா கேட்பான்.
கேப்பான்.
இவன் கெட்டவன், கெட்டு போறவனுக்கு எட்டு புத்தி வரும்.
கெட்டவன் நான் வந்துருமுல
கெடுவான், கேடு நினைப்பான். இவன் எட்டு புத்தியில இருக்கான்.
நினைப்பான். சரி,
விதி போகும் வழியில தான் மதி போகும் இருக்கான்.
ஆமையா,
இவனுக்கு அழியக்கூடிய நேரம் வந்தாச்சு.
ஆமா,
அதனால இவன் அக்கினி வரத்தை கேட்டான்.
கேக்கா என்ன
ஆண்டவன் பார்த்தார். வாழு தாரேன்டா, வேலு தாரேன், மாப்பிள்ளையா இருந்துக்கோ, மார்க்கண்டேய வரத்தை தாரேன், என் கைலாசத்தை உனக்கு தாரேன், கடவுள் பட்டத்தையே தாரேன்டா, நீ வச்சுக்கோ.
யாரே
இருக்கு தாரேன் என்று சொல்ல முடியாமல் அவரை இருதல கொள்ளி எறும்பு போல் எறும்பு போல ஈசன் அங்கோ எங்கோ முளைப்பான் முளைப்பான். ஆமா, சரி சரி. அப்படி இருப்பதனால அப்படி இருப்பதனால யாரக்கா வீட்டுல போய் நூறு குறையுது, இருநூறு குறையுது.
சரி, என்னய்யா என்ன
ஓடினார் சந்திரன்,
ஓடினா
சூரியனார் ஓடினார்.
கேசர் ஓடினா,
அவரவர்கள் வாகனத்தில்
அவரவர்கள் ஓடினா,
அங்க குடையை போட்டு விட்டு குண்டோதரன்
ஓடினா,
ஏ கணக்கை போட்டு விட்டு சித்திரபுத்திரர் ஓடினார்.
ஓடினா,
முற்பத்து முற்கோடி
தேவர்கள் ஓடினா,
அங்க நாற்பத்தி என்ன அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் இறைவன் இல்லா கைலாசம் இருளா போச்சு.
இல்லாமல் ஆமையா.
பகவான் இல்லா கைலாசம் வாழடைந்து போய்விட்ட.